வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி உறவு, நீ பாதி நான் பாதி ஷேரிங். இதில் யாராவது ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளாவிட்டால் அது வேறு விதமான திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்து விடுகிறது. பெரும்பாலான நீதிமன்ற விவாகரத்து வழக்குகள் இந்த தாம்பத்தியம், இந்த கலவி கணவன் மனைவிக்குள் மட்டுமே நடக்கக்கூடிய இந்த தாம்பத்தியம் பெருமளவில் பாதிக்கப்படுவதால் தான் விவாகரத்து வரை செல்கிறது. இதற்கு சில சில ஆலோசனைகளை அந்த சம்பந்தப்பட்ட டாக்டர்கள் கொடுக்கிறார்கள். மருத்துவர்களுடைய விளக்கம். எப்போதுமே மருத்துவ விழிப்புணர்வு பதிவாகத்தான் நான் இதை உங்களுக்கு சொல்வேன். அந்த வகையில் என்னென்ன சின்ன சின்ன டிப்ஸ், என்ன ஒரு சின்ன பதிவு தான் இது. ஒரு ஆண் பெண், இந்த ஆண் பெண்ணில் திருமணத்தில் கணவனும் சரி மனைவியும் சரி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன, திருமண வாழ்க்கை இணைய வேண்டும் என்பது அப்படிங்கிறது மனைவியை திருப்திப்படுத்துவது எப்படி அப்படின்னு கணவனுக்கும், கணவனை திருப்திப்படுத்துவது எப்படிங்கிறது மனைவிக்கும் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். எப்படி உறவின் போது கணவனை தூண்டிவிட வேண்டும், அதாவது செக்ஸுவல் ஃபீலிங்கில் எப்படி தூண்டிவிடுறது அப்படின்னு மனைவிக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இதற்காக மருத்துவர்களுடைய ஆலோசனை, மருத்துவர்களுடைய அறிவுரைகள் இதெல்லாம் கேட்டுக்கலாம். அதே போல் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணை எப்படி திருப்திப்படுத்துவது என்ற அந்த விளக்கமும் ஒரு ஆணுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு ஆணுடைய ஆசையை, அந்த பாலுணர்வை எப்படி தூண்டி விடுவது உறவின் போது என்பது பெண்ணுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டுமே தெரியலன்னா அந்த தாம்பத்தியம் முழுமை அடையாது. முழுமை அடையாத தாம்பத்தியம் வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. மனநல பாதிப்புகள் மற்றும் பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஒரு ஆணுக்கு, நான் பலமுறை என்னுடைய விழிப்புணர்வு இதில் போட்டிருக்கேன், ஒரு ஆணுக்கு விந்து வெளியேறிட்டாலே ஆர்காசம் வந்துடும், உச்சநிலை போயிடுவான். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அப்படி அல்ல. 14 நிமிடங்கள் ஆகும் ஆர்கசம் அடைவதற்கு அப்படின்னு மருத்துவ, அதாவது செக்ஸாலஜிஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க டாக்டர் சொல்கிறது 14 நிமிஷம் ஆகும் ஒரு பெண்ணுக்கு ஆர்கசம் அடைகிறதுக்கு. இவனுக்கு வந்து வெளியேறிட்டாலே போதும், சீக்கிரமாகவே வெளியேறி ஒரு நிலை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பெண்ணின் எந்த பாகத்தை தூண்டிவிட வேண்டும், தூண்டிவிட்டு அந்த ஆர்கசம் அடைவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயம் ஒரு ஆணுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு ரகசியத்தை தான் ஒரு டாக்டர் சொல்கிறார். அது மாதிரி இப்படியெல்லாம் பண்ணுனா நம்மளை கணவர் தப்பாக எடுத்துக்குவாரோ அப்படின்னு ஒரு பெண்ணு தயக்கம் கொண்டு சில இது தெரிஞ்ச கூட செய்யாம விட்டீங்கன்னா அதுவே உங்களுடைய உறவு முறிவுக்கு காரணமாகிறது. அதனால நீங்களும் தயங்கக்கூடாது. யார் பெண்களை சொல்கிறாங்க, தயங்கக்கூடாது. அப்போ தாம்பத்திய உறவுங்கிறது நீ பாதி நான் பாதின்னு நான் சொன்னது இதில் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கணவர் தப்பாக நினச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக இதையும் செய்யாமல் இருக்கக்கூடாது.
ஆண்கள் இன்னொன்று தெரியுமா, ஆண்களுடைய மார்பை தொட்டாலே அவர்களுக்கு உணர்வெழுச்சி ஏற்படும். இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஆண்களுடைய மார்பை தொட்டு ஒரு சில கிளர்ச்சி ஏற்படுத்தினாலே ஆண்கள் கிளர்ச்சி அடைவார்கள். இதை வந்து ஒரு பாயிண்டை சொல்கிறார். இப்படி நீங்கள் தேவையானதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது இன்னும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து செக்ஸ் டூரிசம், அதாவது நீங்கள் உடல் தாம்பத்தியம், இந்த உடல் உறவுக்கான டூரிசம் என்பது மிக வெளிப்படையாகவே எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். அப்போ அங்கே போகும்போது சில நாடுகள் அதுக்காகவே அனுமதி கொடுக்குது. அப்போ அங்கே போயிட்டு பியூட்டி பார்லரில் இவங்க ஏதாவது இது பண்ணும்போது ஹாப்பி எண்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவெல்லாம் இவங்க அனுபவிச்சுட்டு வருவாங்க. அப்போ பலவிதமான பால்வினை நோய்களை, இது ஆண்களுக்கு தான் அதிகபட்சம். அப்போ பால்வினை நோய்களை அவர்கள் உடலில் பரவக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதனால் திருமணத்திற்கு முன்னாடி அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக டாக்டருடைய பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க திருமணத்துக்கு சம்மதிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பால்வினை நோயே ஒரு பிரிவுக்கு காரணமாயிடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த செக்ஸாலஜிஸ்ட் சொல்கிறது என்ன, உறவு சரியில்லை என்றால், தாம்பத்தியம் சரியில்லை என்றால் மற்றதெல்லாம் பக்க விளைவுகளாக வந்துக்கிட்டே இருக்கும், விவாகரத்தில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ இதெல்லாம் திருமணத்துக்கு முன்னாலேயே பால்வினை நோய் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா செக்ஸ் டூரிசம் வளர்ந்த காலங்கள் இது. ஸோ இப்போ இந்த பதிவில் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விவாகரத்து என்ற ஒரு பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். என்ன வேதனைனா, காமசூத்ரா எழுதின நாட்டில் தான் நம்ம இதை வந்து உட்காந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குன்னு டாக்டர்ஸ்லாம் ரொம்ப அதை இது பண்ணி தான் சொன்னாங்க. நல்லது, மேலும் பேசுவோம் மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகளோடு. சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.